வீடியோக்காக நான் பொய்யெல்லாம் சொல்லலை. உண்மையிலே நேற்று எனக்கு நடந்த ஆச்சரியத்தை தான் நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். சத்தியமாக உண்மைங்க. நேற்று எனக்கு இது வந்து நான் எதிர்பார்க்கல.
சிவாய அருணாசலாமணி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு கல், அவ்வளோதாங்க.
தண்ணி ஊற்றி தான் பண்ணணுமா?
நான் சின்ன வயசுலேருந்தே சாமியை நம்புகிறேன்.
ஆமாம், தண்ணி ஊற்றி பண்ணால் கரை பிடிக்கும்.
அதனால் எனக்கு வந்து நிறைய ஆச்சரியம் நடந்திருக்கு.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
சாமி வந்து நேரடியாக நான் தான் முருகர், நான் தான் வந்து சிவன் சொல்லி உங்களுக்கு நிற்க மாட்டார். ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு மனுஷ ரூபத்தில் ஒரு உதவி கிடைக்கும். நம்மளுக்கு அவசரம் அப்படின்னும் போது ஒரு உதவி கிடைக்கும். அதாங்க கடவுள், சரிங்களா? இப்படி தான் நேரடியாக வந்து தான் இது பண்ணணும்னு இல்லை. நம்மளுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சின்னும் போது ஒரு ஒத்தாசை கிடைக்கும். அதுதான் கடவுள். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு கால் கொஞ்சம் பிரச்சனை, என்னால் வந்து நடக்க முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
அவ்வளோதான்.
நம்ம வீடியோவில் பாப்புலர் வீடியோவே அந்த வீடியோ தாங்க, என் கால் வலி பிரச்சனை வீடியோ தான்.
ஓம் நமச்சிவாய.
அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு.
இப்படி ஒன்று வச்சு அடுத்து ஒன்று.
என்னால் போயிட்டு லைன் நிற்க முடியுமா, சாமியை பார்க்க முடியுமா, சாமியை தொட்டு கும்பிட்டுற முடியுமா அப்படின்னு நினச்சேன். எனக்கு நேற்று வந்து ரொம்ப அதாவது வந்து ஆச்சரியம். எனக்கு அது ஆச்சரியங்க, உங்களுக்கு எப்படின்னு தெரில. அது என்ன ஆச்சரியம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. 3 போகலாம், 5 போகலாம், 9 கோயில் போகலாம். அந்த மாதிரி அவங்கவுங்களால முடிகிறது போகலாம், சரிங்களா? நாங்கள் நேற்று இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். அந்த கோயில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் அப்படியே நீங்கள் பாருங்கள் ஓரலாக. கோயில் ஃபுல்லாகவே கூட்டம் மட்டும்தான், புரியுதுங்களா? இது ரொம்ப கொஞ்சம் அதாவது பழமையான கோயில். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து நுழைவாயில். அந்த சாமி அந்த கோவிலினுடைய உள்ளே போகிறோம் இல்லைங்களா, அந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்க சாமியை பார்க்குறதுக்கான நுழைவாயில் இதுதான். அங்கே பாருங்கள், லைன் நிற்கிறாங்க. அந்த கோயில் உள்ள அந்த கோயிலினுடைய பெரிய அந்த மண்டபம் இருக்குல்ல, அதை சுற்றிலும் லைன் நிற்கிறாங்க. அவ்வளோ கூட்டத்தில் இந்த கால் வலியை வச்சுக்கிட்டு நான் எப்படி சாமி பார்க்கறதுன்னு நினச்சேன், சரிங்களா? அவ்வளோ கூட்டம், கோயில் ஃபுல்லாகவே ஜனம் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் அந்த மண்டபத்தினுடைய ஓரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓரத்தில் ஃபுல்லாக 2 லைன் மாதிரி. இந்த கோயிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 லைன் மாதிரி, ஒரு இப்படி போயிட்டு ரிட்டர்ன் வந்து போகிற மாதிரி கோயில் ஃபுல்லாக அந்த கூட்டம் தான் இருந்துச்சு. நான் உள்ளே நுழையும் போதே நினச்சேன், ஐயோ நம்ம எப்படி சாமியை பார்க்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பாருங்கள், அவ்வளோ கூட்டம் நிற்பாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டுருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த வெளியில் இருக்க சாமி எல்லாமே மூடி வச்சுருக்காங்க, கட்டை கட்டி வச்சுருக்காங்க, பார்த்தாலே தெரியும். கும்பாபிஷேகம் இன்னும் கொஞ்ச நாளில் சீக்கிரமாக நடந்துடும். அங்கே பாருங்கள், கூட்டம் பாருங்கள், அந்த லைனில் நிற்கிறாங்க இல்லையா. இவ்வளோ கூட்டத்தில் இந்த கால் வச்சுக்கிட்டு, எனக்கு கால் சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரியும், எனக்கு கால் சரியில்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இந்த காலை வச்சுக்கிட்டு நான் எப்படி உள்ளே போய் சாமி பார்க்க போகிறேன்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்துச்சு. முன்னாடிலாம் மாச்சும் கொஞ்ச நேரம் நின்று ஒரு கோயிலையாச்சும் நான் சாமி பார்த்துருவேன். மற்றபடி பெரிய பெரிய ரொம்ப பெரிய கோயிலுங்களுக்குலாம் போனோம்னா அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபா டிக்கெட் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சும் நான் உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வந்துடுவேன். ஆனால் இப்போ என்னால் வந்து இந்த கோயிலில் இப்போ அதுவும் நம்மளால் பண்ண முடியாது, இந்த கூட்டத்தில் என்னால் நிற்க முடியாது. கடவுளே எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே நினச்சிக்கிட்டே போகிறேன். நான் உள்ளே போகும்போதே அங்கே பாருங்கள், அந்த சைடில் இருக்கிற சாமிலாம் கூட பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டியாக இருக்கிற சாமி எல்லாமே மூடி வச்சுருக்காங்க பாருங்கள். கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க, அதனால தான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் சாமியெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
நான் வந்து கவலையோடு போனேன். என்ன இது நம்மளுக்கு இந்த மாதிரி கால் வேறு வலிக்குது, நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு தெரியல சாமின்னு சொல்லிட்டு. அந்த சாமியினுடைய அந்த சாமி உள்ளே போய் பார்க்கறதுக்கான நுழைவாயில் பார்த்தீங்க இல்லையா, அந்த நுழைவாயில் கிட்ட ஒரு பெரியவர் தான் நின்றுட்டு இருந்தார் அந்த இடத்துல. அதாவது யாரும் ரொம்ப கூட்டத்தில் இதுவாகாமல் இருக்கணும் பார்த்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரியவர் தான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தார். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், அங்கே போய் நீ கேட்டுப்பாரு, உள்ளே விடுறாங்களான்னு கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லை இல்லை வேணாம் திட்டுவாங்க, நான் போய் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்றுன்னு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த லைனில் ஒரு 300லேருந்து 400 பேர் தாராளமாக இருப்பாங்க. அந்த கோயிலை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு 300லேருந்து 400 பேராச்சும் நின்றுன்னு இருந்திருப்பாங்க. அவ்வளோ கூட்டத்தில் நான் இவர் கேளுன்னு சொன்னார். சரி கேட்டால் எதனா சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு பயந்துன்னா, ஆனால் நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கால் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் அவர் ஒன்றுமே சொல்லலை. அப்படி நான் விடுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ கூட்டம், ஏன்னா நிற்கிறவங்களாம் மனசால் இல்லையா, புரியுதுங்களா? ஏன்னா வயசானவங்க கூட அவ்வளோ பேர் நின்று தான் அங்கே லைனில் வராங்க. எனக்கு விடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு இது கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டேன். எதுவுமே சொல்லலை அவரு. எதுவுமே சொல்லலை. போம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ளே போனாக்கா சாமி வந்து ரொம்ப கிட்ட அவ்வளோ சூப்பராக நான் பார்த்தேன். இந்த கோயிலில் மட்டும் நடந்தது நான் சொல்கிறேன். இன்னும் 2 கோயில் இருக்குது. நான் என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த கோயில் அங்கே பாருங்கள், அந்த நுழைவாயில் கிட்டே எவ்வளோ கூட்டம் இருக்குது நீங்களே பாருங்களேன். இந்த பக்கம் சாமி வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்களா பூஜை பண்ணுறது. இந்த அதுக்கு சைட்லேயே நம்மளுக்கு வந்து அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பாருங்கள், அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தில் விடுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. கோயில் உள்ள, அதாவது உள்ளே சாமி பார்க்க விட்டுட்டாங்க. உள்ளே போனதும் நான் ரொம்ப கிட்ட அவ்வளோ அழகாக நான் சாமி பார்த்தேன். அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தார். அவ்வளோ கிட்டத்தில் நான் கொஞ்ச நேரம் நின்னே பார்த்தேன். என்கிட்ட அதாவது வந்து அந்த லைன் நின்று வந்தாங்க இல்லைங்களா, அவங்களாமே வெளியே வந்துட்டாங்க. என் வீட்டுக்காரர் சொல்கிற வெளியே நின்றுந்தார் அவர். நான் மட்டும் தான் உள்ளே போய் பார்த்தேன். அவர் சொல்கிறாரு, உனக்கு அப்புறம் போனவங்களாம் வெளியே வந்துட்டாங்க, நீ இன்னும் காணுமே கூட்டத்தில்னு சொல்லி நான் பயந்துன்னு வெளில நிற்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் அவ்வளோ கூட்டத்தில் நான் உள்ளே போய் அவ்வளோ அழகாக அந்த சாமியை நான் பார்த்துட்டு வந்தது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிசயம், அதாவது ரொம்ப ஆச்சரியங்க. சரிங்களா? அடுத்தது இந்த கோவில் தான். இங்கே தான் வந்தோம் நாங்கள். அடுத்தது இங்கே வெளியிலேயே, அதாவது அந்த ரோடு இருக்கு இல்லைங்களா, ரோட்டில் மட்டுமே அவ்வளோ கூட்டம் பாருங்கள். இது வந்து வெளியில தான், வெளியில் மட்டுமே அவ்வளோ கூட்டம். இப்போதாங்க இதாங்க என்ட்ரன்ஸ். உள்ளே இப்போ தான் போக போகிறேன். உள்ளே மட்டும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல் வியூ நான் எடுத்திருக்கேன். உள்ளே அந்த கூட்டத்தை மட்டும் பாருங்களேன், அவ்வளோ கூட்டம். இந்த கோவில்லையும் எல்லா கோவிலுமே ரொம்ப ஜனமாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் மூணாவதாக போன கோயில் காலியாக தான் இருந்துச்சு. மற்ற எல்லா சிவன் கோயிலுமே நேற்று வந்து வேணா சிவராத்திரி இல்லை, அது ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸோ அதனால் வந்து ஜனமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலை விட கூட்டம் ரொம்ப அதிகம். அந்த கோயிலை விட இந்த கோயில் ரொம்ப பெரிய கோவிலும் கூட. இங்கே நின்றுந்தவங்க பார்த்தீங்கன்னா லைனில் ஒரு 1000 பேர்கிட்ட நின்றுருந்துருப்பாங்க. ஆனால் நான் இங்கே போய் நான் கேட்கவும் இல்லை. ஏன்னா இங்கே அவ்வளோ ரொம்ப கூட்டம், நம்மளால் இது உள்ளே போக முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் எப்படியோங்க ஒரு சிவன் பார்த்துட்டேன்ல, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷங்க. என்னால் அதுவே பார்க்க முடியுமா பார்க்க முடியாதான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு சிவன் ரொம்ப கிட்ட, ஒரு 10 அடி கேப் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் அந்த கோயில். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன கோயில் அந்த 10 அடி கேப் தான் இருக்கும் நடுவில். அவ்வளோ கிட்ட அந்த சிவனை வந்து நான் அவ்வளோ ஃபுல்லாக முழுசாக அழகாக பார்ப்பேன்னு சொல்லி நான் உண்மையிலேயே சொல்கிறேன், சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. எனக்கு அது ஆச்சரியம் தான்.
அதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த கோயில் என்ன நடந்துச்சுன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இவ்வளோ கூட்டம் இருக்கா? இவ்வளோ கூட்டத்தில் நான் வந்து அந்த கோயில் வந்து வில்வேலை வாங்கிட்டு போயிட்டு கொடுத்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலும் பன்னீரும் அந்த அபிஷேகத்துக்கு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பாலும் பன்னீரும் வந்து வெளிலேருந்து கடையிலே வாங்கிட்டு போனேன். இவ்வளோ கூட்டம், இவ்வளோ கூட்டத்தில் உள்ளே போய் நான் எப்படி கொடுக்குறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா சைடில் இங்கே இப்போ தெரியுதுங்களா, இந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் நம்மளே வச்சிடணும். அவங்க அதுக்கப்புறமேட்டு வந்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. நான் சொன்ன ரெண்டாவது அதிசயம் இதுதாங்க, ஆச்சரியம். இங்கே பார்த்தீங்களா, எனக்கு வந்து அது எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரில உங்களுக்கு. எனக்கு சொல்லும் போதே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்குது. அவ்வளோ கூட்டம் இருக்குது, கிட்டத்தட்ட லைன் மட்டுமே 1000 பேர் நின்று இருந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ கூட்டத்தில் அந்த சைடில் இருக்கு இல்லைங்களா சாமி, அங்கே போய் சாமி பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். மற்றபடி அந்த ஜனத்தை கொஞ்சம் பாருங்கள், அதில் கட்டை கட்டி வச்சுருக்காங்க. அந்த கட்டை மேலே ஏறி நின்னெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம், வெளியில இருந்தாச்சும் அந்த சாமி பார்த்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சைடில் சாமி வச்சுருக்காங்க இல்லையா. அப்போ தான் ஒருத்தர் வந்தார், உள்ள கோயிலில் இருந்து வந்தார். அதாவது வெளில இருந்து வாங்கிட்டு வந்தது இல்லை, உள்ளே இருந்து வந்தார். வெளியில் இருக்குல்ல அந்த சாமி, அந்த சாமி கிட்ட வந்தார். வந்துட்டு ருத்ராட்சம், இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, என் கையில் வச்சுட்டு இருந்தேன், அந்த ருத்ராட்சம் கொடுத்தாரு. அது கொஞ்சம் தான் எடுத்துன்னு வந்தார் அவர், புரியுதுங்களா? அது எதனால் சொல்ல வரேன்னு, அது கொஞ்சம் தான் எடுத்துன்னு வந்தார். இவ்வளோ கூட்டத்தில் அந்த கொஞ்சம் பேரில் அது எனக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்கு, தெரியுதுங்களா? இவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டத்தில் அவர் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தார் உள்ளேருந்து. அந்த பூவு, திருநீறு, குங்குமம், அந்த ருத்ராட்சம் கொடுத்தாரு. அது அன்னைக்கு, அதுவும் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு கிடச்சது. எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், ஆச்சரியம். அது எனக்கு தெரியல, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதாங்க சாமி இருக்காருங்க. கடவுளை நம்புறவங்களுக்கு சாமி இருக்கார், நம்பாதவங்களுக்கு வெறும் கல் தான். அவ்வளோதாங்க நான் சொல்ல முடியும். வேறு என்ன சொல்லி நான் புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரில. எனக்கு அதுதான் ஒரு சந்தோஷம், ஒரு ஆச்சரியம். எப்பா சிவபெருமானே, இங்கே பாருங்க எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்க. அந்த அந்த கோயிலினுடைய மேலே இருக்கிற சாமி அது. அந்த சிவபெருமான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரில, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. எனக்கு ஒரு மாதிரி, எனக்கு அது ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? அவ்வளோ கூட்டத்தில் அந்த ஒரு விஷயம், அதாவது சிவனுக்கு அதுதானே ரொம்ப பிடிக்கும். அது சாமி கிட்ட, சாமி கழுத்தில் போட்டிருந்தது தானே எடுத்து. இதே கோவில் கும்பாபிஷேகம் 2022 என்ன மாதம்னா அந்த நவம்பர் மாதம் போலன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சரியாக கரெக்டாக தெரில. அந்த நவம்பர் மாதத்தில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்போ நான் போயிருந்தேன். அப்பயுமே அந்த மேலேருந்து ருத்ராட்சம் இது பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்பயும் எனக்கு ஒரு ருத்ராட்சம் கிடச்சிது. அப்புறம் அந்த காயின்ஸ் எல்லாம் கூட போட்டாங்க தெரியுங்களா, அதுவுமே எனக்கு கிடச்சிது. எனக்கு அதெல்லாம் ரொம்ப, எனக்கு நான் ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். நான் நம்புகிறேன் இல்லைங்களா, நம்புறதுனால எனக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். மூணாவது இந்த கோவில் தான். இந்த கோவில் காலியாக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு வரும்போது நாங்கள் கிட்டத்தட்ட மணி 11:30, 11 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட மணி 11. நாங்கள் கரெக்டாக 12 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டோம். 12 ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்க சிவனை நாங்கள் பூஜை பண்ணோம், சரிங்களா, 12 மணிக்கு. இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து போன வருஷம் நாங்கள் வந்து ஐஸ் கட்டியில், அதாவது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி, அதாவது ஒரு கரெக்டான ஒரு சைஸு கிண்ணம்னு வச்சுக்கோங்களேன். அந்த லிங்கம் 2 இது வரும் இல்லைங்களா, மேலே அப்புறம் கீழே. மேலே வந்து அந்த கூர்மையாக வருது, அந்த இதுக்கும் கீழேயும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு கிண்ணமோ பாக்ஸ் மாதிரி எடுத்து அதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிட்டோன்னா அது வந்து ஒரு நாள் கழிச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒன்று மேலே வந்து சிவன் மாதிரியே இருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் ஆனதுனால எங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சிவன் மாதிரி கிடைக்கும். அதை வச்சு நாங்கள் பூஜை பண்ணுவோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சோம். அது வந்து அந்த ஃப்ரீசர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்மி இதில் வச்சுருந்துருக்கோம் போல். ஏன்னா இப்போ இது பனி நாள் தானே, இப்போ தான் லைட்டாக வெயில் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுக்கு மார்கழி தை எல்லாமே பனி நாள் தானே. ஃப்ரீசர் கம்மியாக ஸ்லோவில் வச்சுருப்போம் இல்லைங்களா. நான் ரொம்ப இது கம்மியில் வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நேற்று ஒரு நாள் தான் வச்சோம். நேற்று காலையில் வச்சோம். நேற்று சாயந்தரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதனால் ஹை ஸ்பீட் வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்து பார்த்தோம். ஆனால் அது இதுவாக இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் அதனுடைய அந்த இது மட்டும் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்து வச்சு எங்கள் வீட்டில் இருக்க லிங்கம் இவர் கரெக்டாக மணி ஒரு 12 மணிங்க நாங்கள் இந்த பூஜை பண்ணும்போது எங்கள் வீட்டில் இருக்க லிங்கம் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு பால், அப்புறம் சந்தனம், அப்புறம் விபூதி, அப்புறம் வந்து அவ்வளோதான். அது 3 தான். அப்பப்போ அதாவது அந்த பொட்டு வச்சு அந்த அபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு அது வந்து சாமி அப்பப்போதைக்கு இப்போ பால் ஊற்றுனா உடனே தண்ணி மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சந்தனம், அப்புறமேட்டு தேனும் வச்சோம். தேன் பன்னீர் எல்லாமே வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சு தீபார்த்தனை பண்ணோம். எல்லாமே நீங்கள் ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? எல்லாமே வச்சு அவ்வளோ ஒரு பிரமாதமாக எல்லா, அதாவது சாமிக்கு படைக்கிறதுக்கான இது எல்லாமே வச்சு நெய்வேத்தியம் சாமி கும்பிடுவாங்க. அங்கே போக மாட்டாங்களாம் சாமி. அவங்க கையில் இருக்கிற ஏதோ ஒன்று வச்சு அவங்க வந்து ரொம்ப மனசார வேண்டி இது பண்ணுவாங்களாம். அங்கே தான் வருவாங்களாம் சாமி. அந்த படத்தில் நான் பார்த்துருக்கேன், இல்லை உண்மையிலேயே கூட இருக்கும். அதாவது வந்து நம்மளுக்கு நடக்கிற விஷயத்துல இருந்தே அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதுதான், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என்னோடய வயசுக்கு நான் அதாவது வந்து நம்மளுக்கு வந்து சாமி வந்து நேரடியாக நான் தான் சிவன் வந்திருக்கேன், நான் தான் முருகர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. யாரோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னுமோ ஒரு உதவி கிடைக்கும். எனக்கு கிடச்சிருக்கு. நான் இன்னைக்கு வரைக்கும் அந்த நன்றி நினைக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி உதவி நிறைய முறை கிடச்சிருக்கு. அதை வச்சு தான் நான் தெரிஞ்சுப்பேன், கடவுள் இந்த ரூபத்தில் வந்து நம்மளுக்கு இப்போ உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நினச்சிப்பேங்க. எனக்கு சொல்லும்போதே எனக்கு உடம்பு சிலுக்குது. அதாவது சாமி இருக்கிறாரு, அவ்வளோதாங்க. அதுதாங்க நான் சொல்ல முடியும். எனக்கு இப்போன்னு இல்லைங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்தே சாமி ரொம்ப பிடிக்கும். சாமி கும்பிடுவேன். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து சிவன் தான் கும்பிடணும், முருகர் தான் கும்பிடணும் இல்லை, எனக்கு எல்லா சாமியுமே பிடிக்குங்க. சர்ச்சுக்கும் போவேன், மசூதிக்கும் போவேன், சிவன் கோயில் முருகர் கோயிலுக்கும் போவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஹிந்துக்களில் இருக்கிறவங்க ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இது பண்ணணும் அப்படி இல்லை குழந்தைக்கு ஒரு இது முடியல அப்படின்னு சொன்னாக்கா மசூதியில் போய் ஓதிட்டு வருவோம், தாயத்து கட்டுவோம், இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ அது மட்டும் ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சாமியும் ஒன்று தாங்க. எல்லா சாமியுமே எனக்கு பிடிக்கும். எல்லா கோயிலுக்குமே நான் போவேன். சர்ச்சுக்கும் போய் நான் ஜெபம் பண்ணுவேன், மசூதிக்கும் போவேன், நம்ம கோயிலுக்கும் போவேன், அதாவது ஹிந்துக்கள் கோயிலுக்கும் போவேங்க. சரிங்களா? எனக்கு எல்லா சாமியும் பிடிக்கும். எனக்கு எல்லா சாமியுமே ஒன்று தாங்க. மனுஷங்களை நம்புறதோட கடவுளை நம்பலாங்க. மனசார கடவுளை நம்பி நீங்கள் வந்து எல்லாமே செய்யணும் அப்படின்னு அவசியமே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் பாருங்களேன். எல்லாமே செய்யணும், 5 3 அடுக்காக நிறைய செஞ்சு வச்சு படைச்சி இது பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு நைவேத்தியம், ஒரு வெத்தலை பாக்கு பழம், ஒரு சாக்லேட்டு, நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஒரு சின்ன இது பாருங்க, நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்களேன். ஒரு சின்ன தட்டில் இந்த வருஷம் தான் எங்ககிட்ட யூடியூப், போன வருஷம் யூடியூப் இல்லை. யூடியூப் இல்லாத போது நாங்கள் செஞ்சோம். நானும் என் கையால் செய்வேன், அவரும் செய்வார். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு எங்ககிட்ட இருக்க குட்டி லிங்கத்துக்கு நாங்கள் வரும்போது அங்கே மரத்துலேருந்து பிச்சுட்டு வந்தோம் இந்த வில்வேலை. அதை வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டுக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப மனசு நிறைவு தான். எல்லாமே செஞ்சு வச்சு ஆஹா ஓஹோன்னு பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்படி பண்ணாலும் நம்ம மனசார நம்ம மனசு சுத்தமாக வச்சு பண்ணோம்னா சாமி கண்டிப்பாக ஏற்றுப்பாரு, நமக்கான ஒரு நல்லதை கொடுப்பாருங்க. நான் நம்புகிறேங்க. அவ்வளோதாங்க. சாமியுமே இது வரைக்கும் வந்து நீங்கள் என்னதான் கும்பிடணும், இல்லை நீ என்னதான் கும்பிடணும்னு சொல்லி சொன்னதே கிடையாதுங்க. நம்ம மனுஷங்களாக பார்த்து சொல்கிறது தாங்க எல்லாமே. அதுதான் எனக்கு என்னை பொறுத்த வரையிலும் எல்லா சாமியும் ஒன்று தான். நான் எல்லா கோயிலுக்கும் போவேன், எல்லா சாமியும் கும்பிடுவேன், எல்லா சாமியும் சேர்ந்து நம்மளை பார்த்துக்கிட்டுமே. என்ன சொல்கிறீங்க? ஒரு எல்லா சாமியும் கும்பிட்டு வைப்போம். ஒரு ஆபத்துன்னு வந்தால் ஏதாச்சும் ஒரு சாமி கை கொடுக்காதா? இந்த பூஜை பண்ணும்போது மணி 12, 12க்கும் மேலே தான் இருக்குமே, கண்டி கம்மியாக இருக்காது. 12 மணிக்கு நாங்கள் இந்த பூஜை பண்ணோம். அதாவது சிவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து மறுநாள் காலையில் 4:30 மணி வரைக்கும் நைட்டுனுடைய கணக்கு. அதாவது நைட்டு அந்த பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அதனுடைய கணக்காம். அதாவது 3 இது சொல்கிறாங்க, 3 இதுவாக பிரியுமா. காலையில் 4:30 மணி அந்த மாதிரி, சாயந்தரம் 7:30 மணிக்கு மேலே அந்த மாதிரி. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. கரெக்டான இதுவெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நான் என்னை பொறுத்தவரையிலும் எப்போதும் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீடு வாசலை மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சாமிக்கு ஒரு விளக்கேற்றணுங்க. அவ்வளோதாங்க. நான் எப்போதுமே இப்படி தாங்க நான் நினைப்பேன். எல்லாத்தையும் செஞ்சு வச்சு நிறைய காசு செலவு பண்ணி நிறைய விதவிதமாக செஞ்சு வச்சு பண்ணணும் அப்படின்றது இல்லை. நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சால் போதும். நாங்கள் ஒரு 20 ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சோம். விளக்கேற்றி வச்சு இந்த மாதிரி எங்களால் முடிஞ்சது அந்த பால், தேன், சந்தனம், திருநீறு இதெல்லாம் போட்டு அபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டோம். எங்களுக்கு சாமி, அதாவது நம்மளுக்கு தேவை என்ன தெரியுமா, ஒரு மனுஷன் வாழ்க்கைக்கு, அதாவது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லுவாங்க இல்லையா? நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன், பகை, நோய் இது 3 இல்லாத மனுஷன் பாக்கியவான். கரெக்டுங்களா? இந்த மாதிரி எந்த ஒரு அதான் எப்படி சொல்கிறது, நிறைய காசு வேணும் அப்படிலாம் இல்லைங்க. நம்மளுக்கு அப்பப்போதைக்கு குடும்பத்தை ஓட்டுறதுக்கான இது நம்ம சம்பாரிச்சுன்னு போயினே இருக்கணும், அவ்வளோதான். இது பண்ணி அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு பூஜை சிறப்பாக மன நிறைவோடு முடிஞ்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சிவன், அதாவது சிவராத்திரி அன்றைக்கி இந்த ஐஸ் கட்டியில் செஞ்சு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ மசான கொள்ளை வீடியோ பார்க்கலாமா? Okay, bye.